தேவன் நம்மை நடத்த வல்லவராக இருக்கின்றார். எவ்வளவு பேர் அதை விசுவாசிக்கிறீங்க? தேவன் நம்மளுடைய பாதைகளை, நம்மளுடைய நடைகளை தேவன் நடத்த வல்லவராக இருக்கின்றார். எங்க நடக்கணும், எங்க நடக்கக்கூடாது, எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது என்று தேவன் ஒவ்வொரு பிள்ளைக்கும் தேவன் அந்த அருமையான வழிநடத்தலை தர வல்லவராக இருக்கின்றார். பல நேரத்துல நாம் அதை கேட்டு பெற்றுக்கொள்வதில்லை. பல நேரத்துல நாம் காது கொடுத்து அதற்கு செவி கொடுப்பதில்லை. ஆனால் ஆண்டவர் எப்பொழுதும் நம்மை நடத்துகின்ற தேவனாய் இருக்கின்றார். நமக்கு எல்லாருக்கும் வெளிப்படுத்துதல் இருக்கின்ற அந்த வசனம் மூன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனத்துல ஆண்டவரை குறித்து, இயேசுவை குறித்து சொல்லப்படுகிறது. தாவீதின் திறவுகோல் உடையவர் அவர், ஒருவரும் ஒருவரும் பூட்டக்கூடாதபடி அவர் திறக்கின்றவருமாயிருக்கின்றார்.
ஒருவரும் பூட்டக்கூடாதபடிக்கு திறக்கிறவரும் ஒருவரும் திறக்கக்கூடாதபடிக்கு பூட்டுகிறவருமாய் இருக்கிறவர் சொல்லுகிறதாவது.
ஒருவரும் திறக்கக்கூடாத விதத்தில் அவர் பூட்டுகின்றவராய் இருக்கின்றார் என்று இயேசுவை குறித்து அங்கே சொல்லப்படுகின்றது. நமக்கு எல்லாருக்கும் அந்த வசனம் ரொம்ப பிடிக்கும். அதுவும் முக்கியமாக ஆண்டவர் நமக்கு ஒரு வாசலை திறப்பார் என்றால் எல்லாருக்கும் ஆசை தான். ஆண்டவர் எனக்கு ஒரு கதவை திறக்கணும், ஆண்டவர் எனக்கு ஒரு புதிய வாய்ப்பை தரணும், ஒருவரும் பூட்டக்கூடாத மாதிரி ஆண்டவர் எனக்கு ஒரு கதவை திறக்கணும் என்று எல்லாரும் விசுவாசத்துடன் எதிர்பார்க்கின்றோம். ஆனா அந்த இரண்டாவது பகுதி அந்த வசனத்துல நமக்கு பிடிக்காது. அங்கே சொல்லப்படுகின்றது, யாரும் திறக்க முடியாத அளவிற்கு ஆண்டவர் சில நேரத்துல என்ன பண்றாருங்களாமா, பூட்டி விடுகின்றார்களாம். அப்படின்னா சில நேரத்துல ஆண்டவர் உங்களோட வாழ்க்கையில சில வாய்ப்புகளை தடை செய்து விடுகின்றார், சில கதவுகளை சாத்தி விடுகின்றார், சில விருப்பங்களை நிறைவேறாமல் தேவன் அதை தடுத்து நிறுத்துகின்ற தேவனாய் இருக்கின்றார். தேவ பிள்ளைகள் என்ன சூழ்நிலையா இருந்தாலும் ஆண்டவர் இடத்துல, ஆண்டவரே நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று நாம் விசுவாசமாய் இருக்கிறது மிக அவசியம். அப்படின்னா ஆண்டவர் எல்லாவற்றையும் நன்மைக்கு ஏதுவாக மாற்ற வல்லவராய் இருக்கின்றார் என்பதை நாம் அறிந்திருப்பது அவசியம். தேவன் உங்களுடைய வாழ்க்கையில சில நேரத்துல சில கதவுகளை சாத்தினாலும், சில வாய்ப்புகளை உங்களுக்கு தடுத்து நிறுத்தினாலும், தேவன் எல்லாவற்றிலும் அவருடைய நோக்கத்தை உங்கள் வாழ்க்கையில் நிறைவேற்றுகின்றார் என்ற உறுதி நமக்குள் இருப்பது அவசியம். சில நேரத்துல சில பேருக்கு நீங்கள் விரும்புகின்றது போல ஃபாரின் தேசத்திற்கு போகாமல், விசா கிடைக்காமல் தேவன் வாசலை அடைக்கலாம். சில நேரத்துல உங்களுடைய பிஸ்னஸ் அந்த நீங்க எதிர்பார்த்ததை போல அது பெருகாமல் அதை தடுத்து நிறுத்தலாம். ஆனால் தேவ பிள்ளைகளுக்கு இருக்கக்கூடிய ஒரு விசேஷித்த ஒரு விசுவாசத்தின் உறுதி, என்னுடைய வாழ்க்கையில என்ன நடந்தாலும் என்ன நடக்கலைனாலும் தேவனுடைய அனுமதி இல்லாம எதுவும் என்னுடைய வாழ்க்கையில செயல்படுறது இல்லை. ஒரு ஆமேன் சொல்லுங்களேன். எவ்வளவு பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆண்டவருடைய அனுமதி இல்லாம என்னுடைய வாழ்க்கையில எதுவும் நடப்பதில்லை.
எதுவும் நடக்காமும் போவதில்லை. ஆண்டவருடைய கரத்திலிருந்து தான் நான் எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்கின்றேன். ஆகையால் என்னுடைய விசுவாசம் எங்க இருந்தாலும் தேவன் எனக்கு அந்த இடத்தை ஒரு ஆசீர்வாதத்தின் இடமாக தேவன் என்னை மாற்றி என்னை நிறுத்துவார் என்ற ஒரு உறுதி இருப்பது மிக அவசியம்.